ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவானது தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. தனுசு ராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் இயங்கி வந்த வாழ்க்கை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறாதாங்க இருந்திருக்கு. பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா உங்களோட திட்டமிடல்லாம் தெளிவாக இருந்திருக்கும். தனுசுவை பொறுத்தவரையிலும் உங்கள் திட்டமிடல் சிறு வயதிலேயே திட்டமிடல்லாம் கரெக்டாக போடுவீங்க. பிளான்லாம், நம்ம இப்படி தான் வாழ்க்கை வாழணும், இந்த படிப்பு எடுக்கணும், இந்த வேலைக்கு போகணும், வாழ்க்கை இப்படி அமையணும், சரியான முறையில் நம் வாழ்வாதாரம் மாறணும்னு சொல்லிட்டு ஆரம்ப காலகட்டத்திலேயே திட்டம் தீட்டியிருப்பீங்க, கரெக்டாக பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஒரு நல்ல ஒரு அமைப்பான வாழ்க்கை, கௌரவம், அந்தஸ்து அதெல்லாம் எதிர்பார்த்து தான் எல்லாமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் காலம் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறக்கக்கூடிய சூழ்நிலையே வந்துருச்சுங்க. திட்டமிடலே இப்போ மறந்து போயிருப்பீங்க. நம்ம என்ன யோசித்தோம், நம்ம வாழ்க்கை எப்படி அமையணும்னு யோசிச்சோங்கிறதே மறந்து போய் இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல கஷ்டம், வலிகள், அவமானங்கள், தாழ்வு மனப்பான்மைக்கு இதுக்குள்ளேயே பெரும்பாலான தனுசு ராசி இயல்பாக இறங்கிட்டீங்க.
ஏன்னா சுற்றி நடந்தது அத்தனையும் உங்களுக்கு அளவுக்கு மீறிய எல்லாமே கஷ்டங்க. ஒரு சாதாரண பிரச்சனைனா அதை சரி பண்ணிட்டு அடுத்த நம்ம என்ன பண்ணலான்னு பழைய நினைவுக்கு நம்ம வர முடியும். ஆனால் வர முடியாத அளவிற்கு தொடர்ந்து பிரச்சனையை சந்திச்சு வந்தீங்க. சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியுன்றதுனால இறைவன் அவ்வளவு கொடுத்துட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு அந்த குரு வந்து உங்களோட ராசிநாதன்றதுனால தெளிவு அதிகமாக இருக்கும். தி அதே போல் எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை உடையவர்கள் தான் நீங்களாம். சாதாரண விஷயம் கிடையாது. இத்தனை காலம் கடந்து வந்திருக்கீங்க, நினச்சி பாருங்க. ஏழரை சனியில் படாத பாடு. ஏழரை சனி மட்டும்தான் படாத பாடான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு இன்னும் ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே பிரச்சனையில இருந்திருப்பாங்க. ஒரு சுமூத்தாக இருந்திருக்குமானா இருக்காது. அதுக்கப்புறம் ஏழரை சனியில் படாத பாடு. ஏழரை சனி தான் முடிஞ்சிருச்சு, இனிமே நமக்கு ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்த்தவங்களுக்கும் சில பேருக்கு தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடாப்பட்டிருப்பீங்க, இன்னும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையாப்பா, எப்பயுமே போயிட்டே இருக்குமா, இதே ரூட்டு தானே எனக்குன்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சூழ்நிலை இன்னைய வரைக்கும் ஒரு அமைப்பு இல்லாமல் கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இப்போ மாறுங்க காலம். மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. ஓரளவுக்கு இனி உங்களுக்கு உங்களோட நிலைப்பாடு என்னன்னு புரிதல் ஏற்படும். மன விரக்தி இருந்திருக்கும், கவலை இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு என்ன பண்ண போறோன்னு தெரியாமல் அப்படியே தவிச்சு போயெல்லாம் நின்று இருப்பீங்க. என்னதான் செய்ய போறோன்னே தெரியல, ஒன்றும் புரியல, விதி விட்ட வழி கடவுளே அப்படின்னுட்டு அந்த இடத்துலயே அமைதியாக இருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுக்கான சரியான உத்வேகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் குரு பகவானே உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய காலம் இருக்குதுங்க. தனுசு ராசி பெரும்பாலும் பார்க்கும் பொழுது பணத்திற்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் வந்து ஏங்க மாட்டீங்க. பணம் வேணும், ஏன் வேணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இது நாள் வரையுமே இருக்காது. காரணம் என்னன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அதனால தான் இன்னைய வரைக்கும் அதுவும் உங்ககிட்ட நிற்காம போகுதா என்னன்னு தெரியல. பணமும் உங்கள் பாக்கெட்டில் இன்னைக்கு ஒரு நூறுரூவா வந்தாலும் அடுத்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் அந்த பேக்கெட்டில் நூறுரூவா இருக்கும். அடுத்த நிமிஷமே செலவு பண்ணிடுவீங்க. இயல்பாக நடக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதன் மீது உங்களுக்கு பெரிய எண்ணமே கிடையாது. வருதா செலவு பண்ணுவோம், இன்னைக்கு கிடைச்சா போதும், நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம், அந்த எண்ணத்தோடு தான் தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. பெருசாக சம்பாதிச்சுக்கணும், பெருசாக மாறிக்கணும், பெரிய கோட்டை கட்டணுன்ற எண்ணங்கள் இருக்காது. நல்ல ஒரு கௌரவமாக இருக்கணும், அந்தஸ்தாக இருக்கணும், அப்படி ஒரு எண்ணங்கள் தான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பண வரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா ரொட்டேஷன் தேவைப்படுது. எப்படியா இருந்தாலும் ஒரு பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தானே அடுத்த கட்ட நகர்வாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சரியாக அமைச்சிட்டு போக முடியும். அந்த மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க. தடங்கள் இல்லாத பண வருமானம் இருக்கும்.
நியாயமாக கிடைக்க வேண்டிய எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பை உங்கள் ராசிநாதன் ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி இருக்கு, தொழிலில் மாற்றம் இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு. அதே போல் புதிதாக நான் ஏதாவது செய்யலாம் அப்படின்னு எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதார ரீதியாக சிக்கல் இல்லாதவர்கள் அதில் செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பொருளாதாரம் இப்போ எனக்கு கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கிறேன்னு இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானிங்க. இன்னும் கொஞ்சம் காலம் உங்களுக்கு மாறிடுங்க. இன்னும் கொஞ்சம் காலத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளோ பாடுபட்டீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு மாறுதலுக்கான காலமாக இருக்கும் பொழுது பல மடங்கு நன்மைகள் ஏற்படுங்க. பல மாற்றங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக வருதுங்க. பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு விருப்பமாகவும் இருக்கும். ஏன்னா என்னதான் ப்ரைவேட் கம்பெனிலையோ அரசாங்க உத்தியோகத்தில் செஞ்சாலும் அதில் இருந்து நம்ம எப்போ விடுபடுவோம், அடுத்த நம்மளுக்கானது எப்போ தேடுவோம், நமக்கானதை செய்து நம்ம உழைச்சிக்குவோன்ற எண்ணங்கள் தான் பெரும்பாலும் உங்கள் மனசில் இருக்கும். யாருக்கும் கட்டுப்படக்கூடாது, சரியான அமைப்பை நாம் தேர்ந்தெடுக்கணும், நம்ம சொல்கிறத நாம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோடு இருக்கிறதுனால தான் பெரும்பாலானோர் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ராசிநாதன் பலமிக்கமாக இருக்கிறதுனால தொழிலில் மாற்றம் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும், இயல்பாக உங்கள் மனநிலை மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. மனநிலையெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பீங்க, மன அமைதி கிடைக்கும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குங்க. ஏன்னா கஷ்டம்னும் பொழுது திருப்பி திருப்பி கஷ்டம்னும் பொழுது தெளிவு இல்லாமல் இருக்கும். இப்போ அதுவே ஒரு தெளிவாக மாறும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல சிந்தனைகள் ஏற்படும். அதில் இருந்து மீளக்கூடிய வகையில் எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்குதுங்க. அதே போல் திருமணம் வரன் தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குரு நல்லா இருக்கிறதுனால இப்போ இந்த வரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் ஏற்படுத்துங்க. குடும்பத்திலேயும் ஓரளவுக்கு உங்களுக்கு உரிய மரியாதையும் மன மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய காலங்க. நல்ல ஒரு உறவுகள் மேம்படக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதே போல் திருமணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மனசுல இருந்து வந்த பாரங்கள் குறையும். ஏன்னா தனுசு ராசி வந்து எல்லாத்தையும் இழக்கும் பொழுது கூட இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து அதில் பாதிக்கப்பட்டவங்களா இருக்கிறதுனால அந்த கோபத்தினால் உங்களுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பு இருந்தாலும் அதெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. ஏற்றுக்குவாங்க. உங்களோட குணம் நல்ல குணம்னு அவங்களுக்கு புரியும். இருந்தாலும் பண விஷயத்துல நீங்க சரியா இல்லைங்கிற ஒரு கோபத்துல அப்படி இருந்திருக்கலாம். ஆனா அதுவே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறி உங்களுக்கு அவங்க ஆதரவு கிடைக்கக்கூடிய காலமா இருக்குதுங்க. உடல்நிலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பானதா மாறும். ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இப்ப இருக்கு. நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு. ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குங்க.
இல்லைன்னா ஆன்மீக விஷயத்திற்காக நிறைய கோவில்களுக்கு சுற்றுலா பயணங்கள்லாம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. எல்லா விதத்திலும் ஒரு மாற்றம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கும் நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்கால முன்னேற்றத்திற்கு எல்லா வகையிலும் வழிவகை ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த இந்த எதிர்பார்ப்பு உங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இன்னும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா என்னதான் எனக்கு பணம் வேண்டாம், பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதை நோக்கித்தான் எல்லாருமே பயணம் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்கன்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பணம் இல்லாம நம்ம நிற்க முடியாது, பணம் வேணும். அப்ப நம்ம தேவைக்காகனா நம்ம அந்த பணத்தின் மீது ஆர்வம் வைக்கிறது நல்லது. தனுசு ராசி பணத்தின் மீது ஆர்வம் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்குரிய எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாகத்தாங்க இருக்குது. இது நாள் வரையில இருந்து வந்த உடம்பு பிரச்சனை கூட நீங்க பொழுது மனசுல ஒரு உற்சாகம் அது கிடைக்கும். உடம்பெல்லாம் தெளிவா இருக்கு, தைரியமா இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல புதன் பகவான் உங்களுக்கு ஒரு சிந்தனை தெளிவை கொடுக்குறார். குழப்பம் இல்லாம தெளிவா நீங்க இப்ப எந்த முடிவு எடுத்தாலும் தீர்க்கமா எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிதானமா எடுத்து யோசிச்சு எடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். சிந்தித்து செயல்படுவீங்க. ஏன்னா ஏற்கனவே தட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் கடகடான்னு செய்யறன்ட்டு எதையோ செஞ்சு கஷ்டப்பட்டீங்க. இப்ப பாத்தீங்கன்னா சரியாக செய்யக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறார். சிந்தனை தெளிவு கொடுக்குறார். பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்துறார். இதை இப்படி செய்ய, இதை அப்படி செய்யுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும் வகையில் இருக்கக்கூடியவர் புதன் பகவான். செவ்வாய் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனங்கள் ஏற்படுத்திக்கணும், உறவுகளுடைய அந்யோன்யம் ஏற்படணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த காலம் வந்து செவ்வாய் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. தெளிவா இருக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. என்ன ரத்த வந்த உறவுகளிடையே இருந்து வந்த கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நிறைய கசப்புகள் இருந்துதாங்க வந்திருக்கும். நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா தன்னந்தனியாக போராடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எல்லாம் நின்று வேடிக்கை பார்க்கும்பொழுது கோபம் வந்திருக்கும் உங்களுக்கு. ஆனா அவங்களும் மனுஷங்க தான், போனா போறாங்கன்னு விட்டு கொடுக்குற எண்ணமும் இப்ப ஏற்படக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. விட்டு கொடுத்துருவீங்க, போய் தொலையிட்டோம், மனுஷங்க தான் நீங்களும். ஆனா நான் கஷ்டப்பட்டப்ப நீங்க கண்ணு முன்னாடி பாத்தீங்கல்ல, ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது, எனக்கு மனுஷத்தன்மை இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் மனநிலை அமைச்சிரும். அதுதான் இயல்பு. இதையெல்லாம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பெருந்தன்மையான ஒரு ஆட்களாக இருக்கிறீங்க. பெருந்தன்மைக்கு உச்சபட்சம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியா தான் இருக்கும். அந்த அளவிற்கு மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவுறது, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பக்கத்துல போய் நிற்கிறது, இந்த எல்லாம் இயல்பா எல்லாருக்கும் வராது.
கன்னிங்கா இருப்பாங்க, நான் ஏன் செய்யணும்ட்டு. ஆனால் தனுசு ராசியில பெரும்பாலும் அதெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க, நான் இருக்கிறேன் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இறைவன் எப்பொழுதும் கைவிட மாட்டாருங்க. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தாங்க. அதனாலதான் போராட்டமான வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு போராடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு அந்தஸ்தை இறைவன் கொடுப்பார், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இறைவனோட அனுகிரகம் அப்படி இருக்கும். மற்ற எல்லா ராசியை காட்டிலும் உங்களுக்கு ஒரு பங்கு அதிகமாக தாங்க இருக்கும். இதுதான் வாழ்க்கையில மாற்றம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களின் பிள்ளைகள்லாம் பாருங்க, அவங்களாம் ஒரு நல்ல இடத்துல இருப்பாங்க, மரியாதைக்குரிய இடத்துல இருப்பாங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதற்கு ஆப்போசிட்டாக குழந்தைகள் நல்ல ஒரு வளர்ச்சியோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மன நிறைவு ஏற்படும். இதுதாங்க இறைவன் செயல், அனுகிரகத்தை கொடுக்கிறார். நீங்க எப்படியா இருந்தாலும் ஒரு செயல் செய்து என்னதான் சேமிச்சு வச்சாலும் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க போறீங்க. ஆனா நீங்க கொடுக்கறத விட இறைவன் கொடுத்தா ஒரு பங்கு எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குமோ அதுதான் இயற்கை. அதை போல தனுசு ராசிக்கு எல்லா விதத்திலும் தலைமுறை தலைமுறையாக மாற்றங்கள் ஏற்படக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. எல்லாம் நன்மைக்கே நினைங்க, சரியா போயிடும். ராகு பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு நல்ல அமைப்பை இருக்காரு. ராகு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலங்கிறதுனால நிறைய பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடைக்குங்க. உங்க பேர்ல இது நாள் வரையிலும் கரும்புள்ளிகளோ தேவையில்லாத விமர்சனங்களோ இருந்திருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களை மரியாதையாக நினைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. தப்பா பேசினவங்க கூட உங்ககிட்ட வந்து சரியாக இயல்பாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு நேரத்தை ராகு பகவான் கொடுப்பது உங்களுக்கு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. காலமாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்திட்டாலே நீங்களே நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் சொல்லக்கூடிய ஆட்கள் தான். அப்படி இருந்தாலும் சில நேரங்களில் நமக்குன்னு வரும்பொழுது எதுவுமே புரியாது. அதையெல்லாம் இப்ப விளக்கக்கூடியவராக உங்களுக்கு ராகு பகவான் இருக்காருங்க. அதே போல கேது எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்றாருங்க. நிறைய இந்த எதிர்ப்புகள்லாம் குறையும். எவ்வளோ எதிர்ப்புகளை சமாளிச்சு வந்திருப்பீங்க. எத்தனையோ இடங்களில் சாதாரணமாக நீங்கள் போய் நின்னா கூட உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு ஆட்கள் இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. உங்களை கண்ணுலேயே பார்க்கக்கூடாத அளவிற்கெல்லாம் பார்த்தவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் எல்லா இடத்துலையும் அமைதி காத்து கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுதாங்க ஆண்டவன் உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்காருன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ அப்படிப்பட்டவர்கள் விலகி ஓடக்கூடிய காலம். உங்களை பார்த்தாலே இனிமே அவங்க தலை தெறிக்க ஓடுவாங்க. எத்தனை பேர் உங்களுக்கு தொல்லை பண்ணாங்களோ அத்தனை பேரும் உங்களை பார்த்த உடனே நடுங்கக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம். கேது பகவான் அவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாரு. எதிரிகள் தொல்லை இருக்காது. எதிரிகள் தொல்லையே எல்லாமே ஒழியக்கூடிய காலமாக மாறுதுங்க. பலமா இருப்பீங்க. அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அதே அளவிற்கு இடம் மாறுதல்கள், ஒரு நிறைவு அதெல்லாம் ஏற்படும். மேலதிகாரிகளிடையே இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் நீங்கக்கூடிய காலமாக இப்போ இருக்குங்க. அரசாங்க உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, இல்லை அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உங்களுக்கு வேணும் தேவைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்குறார்.
மன நிறைவு கொடுக்குறார், நிம்மதி கொடுக்குறார். இதை தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அத்தனையையும் செய்ய உங்களுக்கு ராகுவும் கேதுவும் சப்போர்ட், பயங்கர சப்போர்ட்ல இருக்குங்க. இந்த காலம் நல்ல அற்புதம் தாங்க. சொல்லப்போனால் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட், சனி பகவானும் சப்போர்ட், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. செவ்வாய் ஓரளவுக்கு சுமாரான பலன் கொடுக்குறார், புதன் பகவானும் நல்ல பலன் கொடுக்குறாங்க. அப்போ இந்த காலம் உங்களுக்கு சரியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம் இதுதான். இதுக்குனால கடந்து வ காலங்களை வந்து நீங்கள் வந்து நினைக்காம இருக்கிறது முடிந்த வரைக்கும் நல்லது. அப்படியே நினைத்தாலும் அதை வைத்து வைராகியத்தோடு எதிர்காலத்தை நம்ம அணுகணும்னு தான் நான் சொல்லுவேன். அதில் தோண்டு விழுந்துடக்கூடாது. எனக்கு இதெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு அந்த இடத்துல நம்ம கஷ்டப்படக்கூடாது. இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நான் சரி பண்ணி ஆகணும், இதெல்லாம் தேவையில்லாதது, எனக்கானது கிடையாதுங்கிற உறுதியோடு எழுந்திருத்து நீங்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வை நகர்த்தினீங்கன்னா எல்லாமே வெற்றிகரமானதாக தாங்க இருக்குது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இயல்பாகவே மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல குணம் படைத்த உங்களுக்கு இறைவன் அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. அதனால இந்த காலகட்டத்தை தெள்ள தெளிவாக நீங்கள் நகர்த்திக்கணும். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒன்று, பணத்தின் மீது உங்களுக்கு ஆர்வம் வர வேணும். ரெண்டு, அதே போல உறவுகளிடம் வந்து சேர்ந்தாலும் எப்படி பழகணும், எந்த லிமிட்ல வைக்கணும், எந்த இடத்துல அவங்களுடன் பழகணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ரகசியங்களை சொல்லக்கூடாது. ரகசியம்னா என்ன? எதை செய்தாலும் வீட்டு குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, வேலை விஷயமா இருந்தாலும் சரி, பொருளாதார விஷயமா இருந்தாலும் சரி, சொல்லாதீங்க. சொன்னாலும் அவங்க தீர்த்து வைக்க போறவங்க கிடையாது. எதுக்கு தேவையில்லாம வாயை விட்டு சொல்லிக்கிட்டு? மன அழுத்தம் நமக்கு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. இதை வெளியே சொல்லி தான் இன்னும் பெரிய பிரச்சனை கா நம்மளை வந்து தாழ்வு மனப்பான்மைக்கே எடுத்துட்டு வந்து விட்டுடுவாங்க. நம்மளை கௌரவமாலாம் வச்சுக்க மாட்டாங்க. அதனால முடிந்த வரையிலும் நீங்க எதை செய்தாலும் ரகசியத்தோடு இருங்க. உறவுகளிடம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. நண்பர்கள் உதவி உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. நட்பு உங்களுக்கு எப்பொழுதும் பாராட்டக்குரியதாக தாங்க இருக்குது. அதனால இந்த காலத்தை கனிவாக இயல்பாக எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இறைவன் சப்போர்ட் முழுசா இருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை எண்ணங்களும் உங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.